வைத்தீஸ்வரன் கோவில் ஆடி மாத கிருத்திகை வழிபாடு நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் வழிபாடு செய்தனர். தர்மபுர ஆதீனம் பங்கேற்று பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ தையல் நாயகி அம்பாள் உடனாகிய ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி கோவில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் செல்வமுத்துக்குமார சுவாமி, செவ்வாய்க்கு அதிபதியான அங்காரகன் தனி சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். இக்கோவிலில் ஆடி மாத கிருத்திகை சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. வசந்த மண்டபத்தில் எழுந்தருளிய செல்வமுத்துக்குமார சுவாமிக்கு பால், இளநீர், தேன், தயிர், பஞ்சாமிர்தம், பன்னீர், சந்தனம் முதலான 51 வகை நறுமண திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சண்முக அர்ச்சனை நடைபெற்று மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தர்மபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பிரம்மாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கினர். முன்னதாக பக்தர்கள் நெய் விளக்கு ஏற்றி மாவிளக்கு போட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கிருத்திகை வழிபாட்டில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.